ஸ்ரீ குருப்யோ நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தின பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இன்று 3-3-2024 தமிழ் சோபகிருத வருடம் உத்தராயணம் சிசிரருதோ கும்ப மாதம் என்று சொல்லக்கூடிய மாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று மாகப்பகல கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதி காலை 8:45 வரையும், அதன் பிறகு அஷ்டமி திதி இருக்கிறது. பகல் 3:55 வரை அனுஷம் நட்சத்திரம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்று அர்ஷணம் நாம யோகம். காலை 8:45 வரை பவகரணம், அதன் பிறகு இரவு 9:22 வரை பாலவகரணம், அதன் பிறகு கௌளவகரணம். இன்று நேத்திரன் ஒன்று ஜீவன் அற என்றளவிலும். இன்றைய விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி வடக்கு. இன்று சமநோக்கு நாளாகும். இன்றைய சிரார்த்த திதி அஷ்டமி. இன்று நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய ஆனந்தாதி யோகம் என்று பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமையும் அனுஷ நட்சத்திரம் சேர்ந்தால் மிருத்தி யோகம், இதன் பலன் ஹானி. ஞாயிற்றுக்கிழமையும் கேட்டை நட்சத்திரம் சேர்ந்தால் கால யோகம், இதன் பலன் காரிய ஹானி. இன்றைய தின விசேஷங்கள் என்று பார்க்கும் பொழுது பானு சப்தமி. ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேரக்கூடிய நாளுக்கு பானு சப்தமி புண்ணிய தினமாகும். இது சூரிய கிரகணத்திற்கு ஒப்பான புண்ணிய தினம். இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய பூஜைகள், மந்திர ஜபம், ஹோமங்கள், தான தர்மங்கள், நம்ம செய்யக்கூடிய மந்திர பாராயணங்கள், ஸ்தோத்திர பாராயணங்கள் அனைற்றுக்கும் 1000 மடங்குக்கும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகும். இன்றைய தினம் புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்வதும், சூரிய நமஸ்காரங்கள் செய்வதும், காயத்ரி ஜபம் செய்வது, ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம் செய்வதும், சூரிய நமஸ்காரம் செய்வதும், இது போன்ற சூரிய வழிபாடுகள் செய்வதும், சூரிய நாராயண பூஜை செய்வதாலும் நம்மளுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய தோஷங்களாம் நிவர்த்தியாகும், கண் நோய்கள் விலகும் அப்படிங்கிறது உண்டு. இன்றைய தினத்திலே சூரியனுக்குரிய தானியம் கோதுமை. எனவே கோதுமையினால் செய்யப்பட்ட இனிப்பு பட்சணங்களை தானம் தருவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சிப்பு பாத்திரத்திலே கோதுமை வைத்து அர்ச்சகர்களுக்கு தானம் செய்யலாம். நல்ல உயர் பதவி கிடைக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியம் விருத்தியாகும். அரசு வழியிலே உதவிகள் ஆதாயம் கிடைக்கும். அரசு பதவி போன்றவை இன்றைய தினம் நாம் சூரிய வழிபாடு செய்வதால் கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஏதாச்சும் தோஷங்கள், குறிப்பாக கலத்தர தோஷம் இருந்தால் அந்த தோஷ நிவர்த்திக்காக இன்றைய தினம் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சூரிய நாராயண பூஜை செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக சூரியனும் சந்திரனும் பிரத்யட்சமான தெய்வங்கள், அதாவது கண்கண்ட தெய்வங்கள் என்று சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. சூரியன் அனைத்து தேவதைகளுடைய வலது கண்ணாக பிரகாசிக்கிறார். சந்திர பகவான் அனைத்து தேவதைகளுடைய இடது கண்ணாக பிரகாசிக்கிறார். சூரியனும் சந்திரனும் கண்கண்ட பிரத்யட்சமான தெய்வங்கள். எனவே இன்றைய தினம் காலை நேரத்திலே சூரிய உதய நேரத்திலே எழுந்திருந்து நித்தியப்படி ஸ்நானங்கள் செய்துவிட்டு சூரியனை நோக்கியவாறு அர்க்கியம் தருவதும், சூரிய நமஸ்காரம் செய்வதும், சூரிய நமஸ்கார ஸ்தோத்திர பாராயணம் செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சூரிய பகவான் காலை அருணோதய நேரத்திலே பிரம்ம ரூபமாகவும், மதியத்திலே உச்சி பொழுதிலே ருத்ர ரூபமாகவும், மாலை நேரத்திலே அந்தி சாயும் வேளையிலே விஷ்ணு ரூபமாகவும் இருக்கிறார் என்கிறது சாஸ்திரம். எனவே இன்றைய தினம் சூரிய பகவானை வழிபாடு செய்வதால் மும்மூர்த்திகளுடைய அனுகிரகம், அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்டு. முதல்ல காலை நேரத்தில் சூரிய பூஜை செய்துவிட்டு பிறகு சிவாலயம் சென்று அங்கு சிவனுக்கு செவ்வரளி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்வதால் நம்ம குடும்பத்தில் இருக்கிற தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் உண்டாகும் அப்படிங்கிறது உண்டு. இன்றைய தினம் அஷ்டகா புண்ணிய தினம்.
96 சண்வதை புண்ணிய தினங்களில் வருகிற முக்கியமான நாட்கள் பூர்வேத்திய நாள், அஷ்டகா, அன்வஷ்டகா நாட்கள். இந்த நாட்களில் முன்னோர்கள் நினைவாக தில தர்ப்பணங்கள் செய்வதும் தில ஹோமங்கள் செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினம் முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபாடு செய்வதால் நல்லது. அவர்கள் நினைவாக தான தர்மங்கள் செய்வதாலும் குடும்பத்தில் முன்னோர்களுடைய சாபங்கள் பித்ரு தோஷங்களாம் நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்டு. குலவிருத்தி வம்ச விருத்தி உண்டாகும். இன்றைய தினத்திலே முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கும் மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் காலாஷ்டமி. தேய்பிறை அஷ்டமிக்கு காலாஷ்டமி என்று பெயர். காலம் என்றால் கருப்பு. பைரவர் பூஜை செய்வதற்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் பைரவர் பூஜை செய்வதால் எங்கும் எதிலும் நமக்கு பாதுகாப்பு உண்டாகும். அஷ்டமி திதி தேவதை ருத்ரன். இன்றைய தினம் ருத்ரனை வழிபாடு செய்வதாலும் ருத்ரனுக்கு ருத்ரன் உடைய அம்சமாக இருப்பவர் பைரவர். எனவே இன்றைய தினம் பைரவரை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாளாகும். மேலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ஒவ்வொரு திருநாமம் உண்டு. அந்த வகையிலே இந்த மாக மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமிக்கு மகேஸ்வராஷ்டமி என்று பெயர். இன்றைய தினம் சிவனை மகேஸ்வரனாக வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினம் மகேஸ்வரன் அர்ச்சனை செய்து மகேஸ்வராய நமஹா அப்படின்னு சொல்லி சிவபெருமானை அர்ச்சனைகள் செய்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினம் ருத்ர வழிபாடு செய்வதும் சிவபூஜை செய்வதும் பைரவர் வழிபாடு செய்வதாலும் நிகும்பலா யாகம் என்று சொல்லக்கூடிய மிளகாய் ஹோமங்கள் இந்த பைரவர் சன்னதியிலே செய்வார்கள். அந்த யாகங்களில் கலந்து கொள்வதாலும் நமக்கு வரக்கூடிய திருஷ்டி தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும், பாதிப்புகள் கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்டு. கடன் சத்ரு எதிரிகளுடைய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். எங்கும் எதிலும் நமக்கு பாதுகாப்பும் நல்ல அபயமும் கிடைக்கும். மேலும் இந்த தேய்பிறை அஷ்டமியிலே கிருஷ்ணர் பூஜை செய்வதாலும் நல்ல புத்திர பாக்கியம் உண்டாகும். சந்தான பரமேஸ்வரர், சந்தான கோபாலகிருஷ்ண பூஜைகள் செய்வதற்கும் சிறப்பான நாளாகும். மேலும் இன்றைய தினம் கலவை பராத்பர குரு ஆராதனை என்று சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. கலவை என்கிற ஊரிலே குரு ஆராதனை இன்றைய தினம் செய்வார்கள். இன்றைய தினத்திலே அந்த ஆராதனையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்வதால் குரு கடாட்சம் கிடைக்கும். பொதுவாக குருவுக்கு குரு நித்திய குரு, பரமகுரு, பராத்பர குரு, பரமேஷ்டி குரு அப்படிங்கிற வகைகள் உண்டு. அந்த வகையிலே இன்றைய தினம் குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவதால் நமக்கு நல்ல ஆரோக்கியம் ஞானமும் சித்திக்கும். மேலும் ஞாயிற்றுக்கிழமையும் அனுஷ நட்சத்திரம் சேர்ந்துள்ள இன்றைய தினம் மிருத்யோக நாளாகும். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையும் அனுஷ நட்சத்திரம், திங்கட்கிழமை உத்திராடம், செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம், புதன்கிழமை அஸ்வினி, வியாழக்கிழமை மிருகசீர்ஷ நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை ஆயில்யம், சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் ஆகிய இந்த 4 நட்சத்திரம் சேரக்கூடிய நாட்கள் மிருத்யோக நாள் அப்படி சொல்வார்கள். மிருத்யு என்றால் யமன், காலன் என்று பொருள். இது போன்ற நாட்களில் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ கூடாது. தூரதேச பிரயாணங்கள் செய்யக்கூடாது. ஆபரேஷன் போன்றவை செய்யக்கூடாது. சுப நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் அவசியம் தவிர்க்கப்பட வேண்டும். இன்றைய தினத்திலே கடன் கொடுத்தால் கடன் கொடுத்தவர் திரும்ப பெறுவதும் கடன் பெற்றவர் கடனிலிருந்து மீள்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்காது. மருத்துவம் வெற்றி பெறுவதும் அரிது. மிக மிக அவசியமான செயல்களை இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் சுபவாரி நல்ல நேரம் பார்த்து செய்தால் அந்த பாதிப்புகள் ஓரளவுக்கு குறையும். மற்றபடி இந்த இடத்திலே முடிந்தவரை சுபகாரியங்கள் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி தெய்வ காரியங்கள் செய்வதற்கும் சூரிய நாராயண பூஜை செய்வதற்கும் காலை நேரத்திலே சூரிய நமஸ்காரம் செய்வதற்கும் புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்வதற்கும் ஸ்தோத்திர பாராயணங்கள் செய்வதற்கும் மாலை நேரத்திலே சிவாலயம் சென்று அல்லது பைரவர் சன்னதி சென்று அங்கு வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாளாக இருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரையும், யமகண்டம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரையும், குளிகை நேரம் பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரையும், பொதுவான சுபவாரை நல்ல நேரம் காலை 7:30 10 மணி வரையும், பகல் 2 மணியிலிருந்து 4:30 வரையும், இரவு 9 மணியிலிருந்து 12 மணி வரையும் பொதுவான சுபவாரை நல்ல நேரம். இந்த சுபவாரை நல்ல நேரத்திலே மிக மிக அவசியமான சுபகாரியங்கள் செய்யலாம், அவசியமான காரியங்கள் செய்யலாம். மற்றபடி இன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்த்துவிட்டு தேவதா பூஜைகள் செய்வதற்கு நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசி மேஷ ராசி. அதுவும் மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் 3:55 வரையும், அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் கூடிய வதைதாராவலனாக இருக்கிறது. பகல் 3:55 வரை பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், அதன் பிறகு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வதைதாராபலன். மற்றவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. அடுத்து இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது மேசராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் புதிய யோசனைகள் உருவானாலும் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்கள் கழித்து முயற்சி செய்தால் வெற்றி யோகத்தை பெறுவீர்கள். தொழில்துறையில் அலைச்சல் இருந்தாலும் லாபத்தை பெறுவீர்கள். குடும்பத்திலே தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, கணவன் மனைவியுடைய கூடிய கருத்து வேறுபாடுகளால் நிவர்த்தியாகும். அந்யோன்யமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. முன்னேற்றத்தை யோகத்தை பெறுவீர்கள். மிதுன ராசியிலே பிறந்த நண்பர்களே, நெடுநாட்களாக அந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வும் ஆலோசனை உதவியும் கிடைக்கும். நண்பர்களால் உதவி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. கடகராசியில் பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றி உண்டாகும். தனலாபத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகள் வெளியிலே கூடிய பிரச்சனைகளாம் நிவர்த்தியாகும். சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் இந்த குறைபாடுகளும் நிவர்த்தியாகும். தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் உறவினர்களிடம் பேசும்பொழுது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபம் விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, மற்றவர்களோடு பேசும்பொழுது கவனம் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி தொழில்துறையிலும் புதிய தொழில் முயற்சிகள் செய்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதற்கான முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்றைய தினம் சாதகமான சூழலாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, பிரயாணங்களால் யோகத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அலைச்சல் அதிகமாக இருக்கும். எதையும் வேகமாக செயல்படுத்த வேண்டிய சூழல் உண்டாகும். நிதானித்து செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் வெற்றியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, சுப விரயங்கள் செய்வீர்கள். குழந்தைகளுக்கான செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கும் வீட்டுக்கு வேண்டிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குவதற்கும் ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கும் நகைகள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபம் விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகள் செய்வீர்கள். தொழில் விஷயமாக வெளியூர் அல்லது வெளிதேசம் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். இன்டர்வியூ போன்ற விஷயங்களுக்காக முன்னேற்பாடுகள் செய்வதற்கு இன்றைய தினம் யோகமாக இருக்கிறது.
கும்பராசியிலே பிறந்த நண்பர்களே, தொழில்துறையிலும் வளர்ச்சி லாபத்தை பெறக்கூடிய வாரமாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகமான சூழல் பெறும். நல்ல நண்பர்களுடைய உதவியும் ஆதாயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளாம் நிவர்த்தியாகும். அசௌகரிய பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் சாதகமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. மீன ராசியில பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு தனலாப யோக தினமாக இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறையிலே அலைச்சல் அதிகமாக இருக்கும். தூக்கம் வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை.